Hello, welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் நல்ல ஒரு மிக்சட் வெஜ் குருமா தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்காக ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். பத்து பீன்ஸு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இது ரெண்டையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு அரை கப்பு க்ரீன் பீஸ் எடுத்துருக்கிறேன். இந்த க்ரீன் பீஸ் வந்து நான் வந்து காஞ்ச க்ரீன் பீஸ் எடுத்து த முந்தா நாள் ராத்திரி ஊற போட்டு எடுத்துருக்கிறேன். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இல்லை நீங்கள் ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் யூஸ் பண்ணுறதா வாங்கி உடனே அப்படியே நாம் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீ இனியும் காலிஃப்ளவர் இருந்தால் உங்களுக்கு அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நாம் அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். சூடாகட்டும். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. சோம்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டை சேர்த்துட்டேன். கொஞ்சம் கிளறி விட்டு அதோட பச்சை வாசம் கொஞ்சம் போகட்டும். இதோடு நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப சுவக்காக வதக்கணும்னு கிடையாது, ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டேன். கேரட்டை சேர்த்துடலாம். பீன்ஸு, க்ரீன் பீன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். நல்லா கிளறிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிடலாம். உப்பும் சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்குறேன், ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறிட்டு வேக வைக்கணும். ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அதை மூடி போட்டு வேக வைக்கணும். க்ரீன் பீஸ் நல்லா வேகணும், அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ அதுக்காக கொஞ்சம் தேங்காய் அரைச்செடுக்கணும். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அரை கப் துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து கேஷ்நட் சேர்க்குறேன். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் சூடு தண்ணி சேர்க்குறேன், ஏன்னா நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்த தேங்காய், ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த தேங்காய் நல்லா பெர்ஃபெக்டாக அரையணும்னா கொஞ்சம் சூடு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா அது கொஞ்சம் தருதருப்பாக ஒரு மாதிரியாக இருக்கும் நம்ம அரைக்கிற தேங்காய் பேஸ்ட்டு. இதுன்னா சூப்பராக பெர்ஃபெக்டாக கிடைக்கும். பாருங்கள், நீட்டாக அரைச்செடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் இது இப்போ வேக வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் வந்து காஞ்ச க்ரீன் பீஸ்லாம் சேர்த்துருக்குறேன். ஃப்ரோசன்னா சீக்கிரமாக வெந்துடும். எட்டு நிமிஷம் போட்டாலும் போதும். எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் விழுது சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துடலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி நான் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் விழுது போட்டதுக்கப்புறம் நிறைய நேரம் நம்ம கொதிக்க விட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். நல்லா கிளறிக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம உப்பு சேர்க்கணும்.
வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. ஒரு அரை கப்பு சூடு தண்ணி சேர்க்குறேன் நான். ஏன்னா இப்போ திக்காக இருக்குது, இன்னும் இருந்து திக்காகும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம சப்பாத்தி, பூரி, ஆப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் அப்படியே பண்ணிக்கோங்க, தண்ணி சேர்க்கணும்னு இல்லை. ஆனால் இப்படி பண்ணால் தான் இன்னும் நல்லா இருக்கும். இனி இருந்து கொஞ்சம் கூட கெட்டி ஆகும். இப்போ சால்ட்டை செக் பண்ணிவிட்டு சால்ட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்க்குறேன் சால்ட்டு. நான் சொன்ன மாதிரி நிறைய நேரம் கொதிக்க விட வேண்டாம். நல்லா கலரிப்போம். நான் இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். மீடியத்துக்கும் கொஞ்சம் கீழே வச்சாலும் பிரச்சனை இல்லை. திருப்பி சால்ட்டு பார்க்கட்டும். இதுக்கு வந்து நிறைய சால்ட்டெல்லாம் சேராது, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தான் போடணும், இல்லைன்னா ஜாஸ்தி ஆகிடும். போதும், கொதிச்சிடுச்சு. லாஸ்ட்டில் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள், அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்தா போதும், ஆனால் சேர்த்தா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். போதும், நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு நம்ம மிக்ஸ் வெஜ் குருமா. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம மிக்சட் வெஜிடபிள் குருமா சூப்பராக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட்டாயம் ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. நிறைய டைப்பில் இந்த குருமா பண்ணலாம், ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you.